சிவனும் சக்தியும் ஒண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரியே ஆணும் பெண்ணும் சமம் அப்படிங்கிறத நிரூபிக்கும் விதமாக சிவனும் பார்வதியும் இணைந்த உருவமாக காட்சி தரக்கூடிய கோயிலுக்கு தாங்க இப்ப நம்ம போயிட்டு இருக்கோம். இந்த கோவில் namakkal ல இருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கக்கூடிய thiruchengodu அப்படிங்கிற ஊர்ல அமைஞ்சிருக்குங்க. இந்த கோவிலுடைய பெயர் அர்த்தநாரீஸ்வரர் கோவில். thiruchengodu arthanareeswarar கோவில் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். சுமார் அறுநூத்தி ஐம்பது அடி உயரம் கொண்ட இந்த மலையின் மீது உள்ள கோயிலுக்கு போறதுக்கு இரண்டு பாதைகள் இருக்குங்க. ஒன்று படிக்கட்டு பாதை. இந்த படிக்கட்டு பாதை மூலமாக நாம போகும்போது சுமார் ஆயிரத்தி இருநூறு படிக்கட்டுகள் மலையின் மீது ஏறி இந்த கோயிலுக்கு போற மாதிரி இருக்கும். மற்றொன்று நமக்கு சாலை வசதியோட ஏற்படுத்தி இருக்கக்கூடிய பாதையும் இருக்குங்க. நீங்க உங்களோட சொந்த வாகனத்துல தாராளமா மலையின் மீது ஒரு பத்து நிமிஷத்திலே ஏறி போயிட்டு அங்க இருக்கக்கூடிய கோவில்ல சிவனை வணங்கிட்டு நம்மளால வர முடியும். மலையின் மீது ஏறிட்டு அங்கிருந்து பார்க்கும்போது அந்த வியூஸ்லாம் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. கோயிலுக்கு உள்ளேயோ மண்டபங்களும் தூண்களும் ரொம்ப அழகான வேலைப்பாடுகளோடு ரொம்ப சூப்பராகவே செதுக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோல நாம thiruchengodu arthanareeswarar கோவிலுக்கு எப்படி போறது, இந்த கோவிலுடைய சிறப்புகள்லாம் என்ன அப்படிங்கிறத முழுமையாக பார்க்கலாங்க. நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். அர்த்தநாரீஸ்வரர் கோவிலுக்கு போறதுக்கு நீங்க thiruchengodu வந்துருங்க. இந்த thiruchengodu namakkal ல இருந்து முப்பத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவிலும், salem த்துல இருந்து நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலும், erode ல இருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவிலும் அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு எந்த டிஸ்ட்ரிக்ட் வழியா வந்துட்டு இந்த thiruchengodu வர்றதுக்கு கன்வீனியன்ஸா இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க thiruchengodu வந்துடலாம். thiruchengodu பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நமக்கு பார்க்கும்போது இந்த கோவில் அமைஞ்சிருக்கக்கூடிய மலை தெளிவாக தெரியுங்க. இந்த மலையை ஒரு பக்கத்துல இருந்து பார்க்கும்போது ஆண் போலவும் மற்றொரு பக்கத்துல இருந்து பார்க்கும்போது பெண் போலவும் தோற்றமளிப்பதாக சொல்லப்படுதுங்க. பொதுவாக இந்த மலையின் மீது ஏறுவதற்கு இரண்டு பாதைகள் இருக்குங்க. ஒன்று படிக்கட்டு வழி பாதை, மற்றொன்று சாலை வழி பாதை. பெரும்பாலும் இங்க இருக்கக்கூடிய சிவனுக்கு வேண்டிட்டு படிக்கட்டு வழி பாதையா நிறைய பேர் ஏறுறத வாடிக்கையா வச்சிருக்காங்க. நிறைய பேரு வயசானவங்களோட கூட வரவங்க எல்லாருமே சாலை வழி பாதையை தாங்க யூஸ் பண்ணுவாங்க. சாலை வழி பாதையாக போகும்போது நாம thiruchengodu பஸ் ஸ்டாண்ட் வந்தாலே போதுங்க. இங்க கோயில் சார்பாக இயக்கக்கூடிய பஸ் நமக்கு கிடைக்குங்க. அதுல பத்து ரூபா டிக்கெட் நீங்க கொடுத்தீங்கனாலே உங்களை மலையின் மீது இருக்கக்கூடிய கோவிலுக்கு கூட்டு போய் விட்டுருவாங்க.
நீங்க உங்களுடைய சொந்த வாகனம் மூலமாகவும் இந்த மலை மீது இருக்கக்கூடிய கோயிலுக்கு போய்க்க முடியுங்க. அதற்கேற்றவாறு டூ வீலர், ஃபோர் வீலர்னு கட்டணம் அடிவாரத்திலேயே வசூல் செஞ்சிருவாங்க. நீங்க கட்டணத்தை செலுத்திட்டு மலை மீது இருக்கக்கூடிய கோயிலுக்கு போய்க்கலாம். இந்த கோவிலுக்கு போறதுக்கு பெரும்பாலும் படிக்கட்டு வழி பாதை தாங்க ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. ஆனா நான் இந்த டைம் பஸ்ல போனனால படிக்கட்டு வழி பாதையை சரியா கவர் பண்ண முடியல. கண்டிப்பா நெக்ஸ்ட் டைம் போகும்போது படிக்கட்டு வழி பாதையும் கவர் பண்ணிட்டு வீடியோவா போடுறேங்க. நான் thiruchengodu பஸ் ஸ்டாண்ட்லயே கோயில் சார்பாக இருக்கக்கூடிய பஸ் மூலமாக இந்த மலை மீது இருக்கக்கூடிய கோயிலுக்கு வந்துட்டேங்க. நான் இந்த கோயிலுக்கு வரும்பொழுது மூன்றே முக்கால் ஆயிருந்துச்சு. பொதுவாக கோவில் காலை ஆறு மணில இருந்து மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா நான்கு மணிக்கு தான் நடை திறக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ போயிட்டு ஒரு கால் மணி நேரம் வெயிட் பண்ணிட்டு நடை திறந்ததுக்கு அப்புறம் தாங்க கோயிலுக்குள்ள போனேன். கோவில் இருக்கக்கூடிய சிவனை வழிபடுறதுக்கு தேவையான பூஜை பொருட்கள் எல்லாமே இங்க மலை மீது இருக்கக்கூடிய கடைகள்லயே உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ அதனால இங்கேயே வாங்கிட்டு நீங்க கோயிலுக்கு போய்க்கலாம். இப்ப நாம கோயிலுக்குள்ள போயிடலாங்க. கோயிலுக்குள்ள போகும்போது நமக்கு ஃபர்ஸ்ட் லெஃப்ட் சைட்ல போகும்போது விநாயகர் தாங்க இருப்பாரு. விநாயகரை வணங்கிட்டு தொடர்ந்து நாம போயிட்டே இருக்கலாங்க. இந்த கோவிலுடைய தல விருட்சமாக இலுப்பை மரம் திகழுதுங்க. சிவனுடைய வடிவங்கள் எல்லாமே மக்களுக்கு பயன் தரும் வாழ்வியல் தத்துவங்களை போதிப்பதாக தாங்க அமைஞ்சிருக்கும். அப்படிதான் சிவனார் போதித்ததும் ஆணும் பெண்ணும் சமம் அப்படிங்கிற தத்துவம். சிவம் இல்லையேல் சக்தி இல்லை, சக்தி இல்லைன்னா சிவம் இல்லை அப்படிங்கிற போதனையை நம்ம நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்பாங்க. அதற்கேத்த மாதிரி இந்த கோவில்ல இருக்கக்கூடிய சிவன் சாதாரணமாக இல்லாமல் சிவனும் பார்வதியும் கலந்து அர்த்தநாரீஸ்வரராக காட்சியளிப்பாருங்க. இதுதான் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சிவனுடைய முக்கியமான சிறப்பம்சம். இதன் மூலமாக ஆணும் பெண்ணும் சமம் அப்படிங்கிறத அவர் உணர்த்துறாருங்க. அர்த்தநாரீஸ்வரர் அப்படிங்கிற பெயர் கொண்ட கோவில் ரொம்பவே குறைவுங்க. அவற்றில் மிக முக்கியமான கோவிலாக தாங்க இந்த thiruchengodu arthanareeswarar கோவில் இருக்கு. இந்த கோவில் திருஞான சம்பந்தரால் பாடப்பெற்றதாக சொல்லப்படுது. இந்த கோவில்ல செங்கோட்டு வேலவர், அர்த்தநாரீஸ்வரர், ஆதிகேசவ பெருமாள்னு மூன்று தெய்வங்களோட சன்னதிகள் இந்த ஆலயத்துல இருக்குங்க. மூலவர் அர்த்தநாரீஸ்வரரோட சன்னதி மேற்கு நோக்கி அமைஞ்சிருக்கு. இதுக்கு தனியாக முன்வாசல் எதுவும் கிடையாதுங்க. இங்க இருக்கக்கூடிய பெருமாளும் முருகனும் இங்க இருக்கக்கூடிய சிவனை வழிபடுவதாக சொல்லப்படுதுங்க. இந்த கோவில்ல பெருமாளுக்கு ஆதிகேசவ பெருமாள் அப்படின்னு தனியாக ஒரு சன்னதி அமைஞ்சிருக்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுதுங்க.
thiruchengodu arthanareeswarar கோவில் தமிழக சிற்ப கலைத்திறனுக்கு ஒரு சிறந்த உறைவிடமாக இருக்குன்னே சொல்லலாங்க. கோவிலோட வெளிப்பிரகாரத்துல குதிரை அல்லது யாழி மீது உள்ள வீரர்களை தாங்கிய சுமார் முப்பது ஒற்றை கற்தூண்கள் சிற்ப வேலைப்பாடு மிக்கவையாக பார்க்கப்படுது. செங்கோட்டு வேலவர் சன்னதி முன்பு இருக்கக்கூடிய மண்டபத்துல வீரபத்திரர், மன்மதன், ரதி, காளி முதலிய ஒற்றை கல்லினாலான சிற்பங்கள் நிறையவே இந்த மண்டபத்துல பார்க்க முடியுதுங்க. இம்மண்டபத்தோட கூரை பகுதியில கல்லிலான கவிழ்ந்த தாமரை மலர், கிளிகள், கல் சங்கிலிகன்னு சிற்ப வினோதங்கள் நிறையவே இந்த கோவில்ல நம்ம பார்க்க முடியும். மலையின் மீது இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் கோவில்ல தாங்க இப்ப நாம இருக்கோம். ஸோ இங்க இருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போனா இந்த மலையோடைய பக்கத்துல இன்னொரு உச்சி இருக்குங்க. ஸோ அங்க பிள்ளையார் கோயில் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது உச்சி பிள்ளையார் கோயில் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. உங்களால நடந்து கொஞ்சம் தூரம் உயரமா இருக்கக்கூடிய இடத்துல படிக்கட்டு வழியாக ஏறி போக முடியும் அப்படின்னா கண்டிப்பா அங்க இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயிலுக்கும் நீங்க போயிட்டு வர முடியுங்க. அர்த்தநாரீஸ்வரரை வணங்கிட்டு நாம கோவிலையும் சுத்தி பார்த்துட்டு வெளியே வந்துட்டாங்க. ஸோ வெளியே வந்தோடனே அங்கிருந்து பார்க்கக்கூடிய வியூஸ் ரொம்பவே சூப்பரா இருந்துச்சுங்க. இந்த காட்சி பார்க்கவே ரொம்ப அருமையா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். கோவில ஃபுல்லா சுத்தி பார்த்துட்டு நாங்க பஸ் இருக்கக்கூடிய இடத்துக்கு போயிட்டோங்க. ஸோ இருபது நிமிஷம் வெயிட் பண்ணோம், பஸ் வந்துருச்சுங்க. இங்க இருக்கக்கூடிய பஸ் திரும்ப பஸ் ஸ்டாண்ட் போனதுக்கு அப்புறம் அங்க வெயிட்டிங்ல இருக்க பஸ் கிளம்பிரும். ஸோ இரண்டு பஸ் வந்து தொடர்ந்து இயக்கப்பட்டுட்டு இருக்கு கோயில் சார்பாக. அதனால நீங்க பஸ்ல வந்தாலுமே ஈஸியா கோவிலுக்கு வந்துட்டு அர்த்தநாரீஸ்வரரை வணங்கிட்டு போயிட முடியும். ஒரு வழியா நாங்க thiruchengodu அர்த்தநாரீஸ்வரரை வணங்கிட்டு திரும்ப பஸ் ஸ்டாண்டுக்கே ரிட்டர்ன் வந்துட்டாங்க. கோயில் சார்பா இருக்கக்கூடிய பஸ் ரொம்பவே உதவியா இருந்துச்சுன்னு தாங்க சொல்லணும். ஸோ அவ்வளவுதாங்க இந்த வீடியோ. நான் முடிஞ்ச அளவுக்கு thiruchengodu arthanareeswarar கோயிலை பத்தி எல்லாத்தையும் சொல்லிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வேற ஏதேனும் இதுல சந்தேகம் இருந்தா கமெண்ட்ஸ்ல கேளுங்க, நான் முடிஞ்ச அளவுக்கு ரீப்ளை பண்றேன். நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸோடயோ இல்ல ஃபேமிலியோடவோ இந்த thiruchengodu arthanareeswarar கோயிலுக்கு வரப்போறீங்க அப்படின்னா இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கோயில் மற்றும் சுற்றுலா சார்ந்த தகவல்களுக்கு நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.